அன்பர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ நரசிங்க சுவாமி பதிகம். இதுல நாம இதுக்கு முன்னால 8 பாடல்களுக்கு உண்டான விளக்கங்களை பார்த்துட்டோம். இன்னைக்கு நாம பார்க்கறது 9வது பாடல், அதுக்கு உண்டான விளக்கம். முதல்ல இந்த பாடலினுடைய அந்த பல்லவியை பார்த்துட்டு அடுத்து அந்த பாடலையும் பாடலுக்கு உண்டான விளக்கங்களையும் பார்க்க போறோம். சினமே ஒரு வடிவாகிய நரசிம்மமே சரணம், திருமாமகள் மணவாளனே அருள்வாய் இது தருணம். சினமே ஒரு வடிவாகிய நரசிம்மமே சரணம், திருமாமகள் மணவாளனே அருள்வாய் இது தருணம். தீம்பாயினும் மேம்பாடென தேரும் கம்பன் கவியும் ஸ்ரீசங்கரன் சிவதேசிகன் ராமானுஜன் மொழியும் தாம்பாய் விழதிலே தலை பூண்பாய் இருதாளே சௌபாக்கியமும் சந்தோஷமும் தருவாய் சிங்கவேளே. சினமே ஒரு வடிவாகிய நரசிம்மமே சரணம், திருமாமகள் மணவாளனே அருள்வாய் இது தருணம். இப்ப இந்த பாடல் அந்த முதல் வரிய பாருங்க. தீம்பாயினும் மேம்பாடென தேரும் கம்பன் கவியும், அதே அடியில இரண்டாவது வரியா ஸ்ரீசங்கரன் சிவதேசிகன் ராமானுஜன் மொழியும் தாம்பாய் விழ அதிலே தலை பூண்பாய். சுவாமிக்கு எதுல ரொம்ப பிரியமா? தமிழ் கவிகள்ல ரொம்ப பிரியமா. எடுத்த உடனே தன்னுடைய பாடலையே அதுல இருக்கக்கூடிய அந்த தமிழ் இனிமையை எடுத்து காட்டுறார் பாருங்க. தீம்பாயினும் மேம்பாடு என தேரும் கம்பன் கவி. இனிப்பு வகைகள்லயே இனிப்பு பதார்த்தங்கள்லயே தேன் பாகு அதைத்தான் உயர்ந்ததா சொல்லுவாங்க. அதை விட உயர்ந்ததான் கம்பனுடைய கவி. அறிஞர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டது, ஞானியர்களால் பாராட்டப்பட்டது, தமிழ் அறிஞர்களால போற்றி பாதுகாக்கப்பட்டது. அடுத்தது ஸ்ரீசங்கரன் சிவதேசிகன் ராமானுஜன். ராமானுஜனுக்கு இந்த 2 அடைமொழி போடுறாங்க. ஸ்ரீசங்கரன் ஆதிசங்கரர் வேத வேதாந்தங்களை எல்லாம் அலசி ஆராய்ந்து அதில் இருக்கக்கூடிய கருத்துக்களை எல்லாம் தொகுத்து இறைவனும் அவரால் படைக்கப்பட்ட ஜீவன்களும் வெவ்வேறு அல்ல, இறைவன் தம்மிலே இருந்துதான் ஜீவன்களை படைத்திருக்கிறார். அத்வைத கொள்கை. ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் வெவ்வேறு அல்ல, இரண்டும் ஒன்றே. அத்வைதம், துவைதம்னா இரண்டு, ஆத்வைதம் அப்படின்னா இரண்டு அல்ல ஒன்று அப்படின்னு அர்த்தம். அத்வைத தத்துவம். அதை போதிச்சவர் ஸ்ரீசங்கர். அவருடைய சீடராக வழிவந்தவர் யாதவ பிரகாஷர். அவர் தான் முதல் குரு ராமானுஜருக்கு. இளம்பிராயத்துல அவர்கிட்ட தான் படிக்க அனுப்புறாங்க. வேத வேதாந்தங்களில இருக்கக்கூடிய தத்துவங்களை எல்லாம் போதிக்கிறாங்க. ராமானுஜர் வைணவ குலத்துல பிறந்தவர், துவைத தத்துவம் உள்ளவங்க. ஜீவாத்மா வேற பரமாத்மா வேற, பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் ஒன்றல்ல, அது துவைதம். துவி அப்படின்னா இரண்டு. இறைவனுக்கு சுதந்திரம் உண்டு, இறைவன் உயர்ந்தவன், இறைவனால படைக்கப்பட்டது பூரா அழியும் சக்தி உள்ளது. அப்ப ஒரு வைணவ கோத்திரத்துல பிறந்த ராமானுஜர் சைவ கோத்திரத்துல போதித்துக் கொண்டிருந்த யாதவ பிரகாசர்கிட்ட போய் படிக்கிறாங்க. அதே அத்வைதத்தை இந்த துவைதத்தோட ஒட்டாம விசிஷ்டாத்வைதம் அப்படின்னு போதிச்சவரு ராமானுஜர். விசிஷ்ட அத்வைதம் அப்படின்னா, விசிஷ்ட அப்படின்னா விசேஷமான அப்படின்னு பொருள் எடுத்துக்கணும். விசேஷமான அத்வைதம். பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் ஒன்றுதான், ஆனால் பரமாத்மாவில இருந்துதான் ஜீவாத்மா படைக்கப்பட்டது அப்படிங்கிறது விசிஷ்டாத்வைதம். ஆக இந்த கவிதையில கம்பர் என்ன சொல்றாரு? தான் படைத்த ராமகாவியத்திலே இருக்கக்கூடிய அந்த தமிழ் மந்திரங்களுடைய அந்த சொற்சுவையும், ஸ்ரீசங்கரன் சிவதேசிகனிடம் பாடம் படித்த ஸ்ரீ ராமானுஜர் அவர் 12 ஆழ்வார்களுடைய திவ்ய பிரபந்தத்தை எல்லாம் தொகுத்து பாதுகாத்தவர், வைணவ தத்துவங்களை பரப்பினவர். அப்ப அவருடைய தமிழ் சேவையும் இந்த இரண்டும் தாம்பாய் விழ, பாலை பிறவி ஊத்தி தயிரானதுக்கு அப்புறம் கடைவாங்க, தாம்பு போட்டு கடையிறது. இங்க தாம்பாய் விழ அப்படின்னு சொன்னா அந்த தயிர் கடையும் போது பெண்கள் வந்து மத்துல கயிறை பிணிச்சு அந்த கயிறை முன்னும் பின்னுமா இழுப்பாங்க. அப்ப இங்க கம்பனுடைய கவிச்சுவையும் ஸ்ரீ ராமானுஜருடைய கவிச்சுவையும் இரண்டு கைகள்ல இருக்கிற தாம்பு கயிறு போல முன்னும் பின்னும் அசைய அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த இரண்டு மகான்களுடைய தமிழ் சேவையில தம்மை தாமே தலை பூண்டுக்குவாராம் அப்படின்னா என்ன அர்த்தம்? அடங்கிக் கொள்வார்னு அர்த்தம். தீம்பாயினும் மேம்பாடென தேரும் கம்பன் கவியும் ஸ்ரீசங்கரன் சிவதேசிகன் ராமானுஜன் மொழியும் தாம்பாய் விழ, அதிலே தலை பூண்பாய். தலைனா கைதி ஆகிறது, கைது பண்றது. பூண்பாய் இரு தாழே. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒரு படத்துல பாடுவார், அன்புக்கு நான் அடிமை, தமிழ் பண்புக்கு நான் அடிமைம்பார். அந்த மாதிரி இங்க நெடுமால் திருமால் மகாவிஷ்ணு தமிழ் சேவை பண்ணுகிறவங்களுக்கு தம்மை தாமே கொண்டு வந்து பிடித்து கொண்டு அடிமைப்பட்டு கிடப்பார்னு அர்த்தம். சௌபாக்கியமும் சந்தோஷமும் தருவாய் சிங்க வேடே. அந்த மாதிரி தமிழ் சேவை செய்யக்கூடிய அடியவர்களுக்கு அவர்கள் வேண்டிய வரங்களை எல்லாம் வாரி வாரி தரக்கூடியவராக, சௌபாக்கியங்களையும் சந்தோஷங்களையும் வாரி வழங்கக்கூடியவராக நீங்கள் விளங்குகிறீர்கள் அப்படின்னு கம்பர் பிரான் சொல்றார். அப்படிப்பட்ட நீங்கள் என் மேலே கருணை கொண்டு என்னுடைய முயற்சியையும் என்னுடைய செயலையும் வெற்றி பெறச் செய்வீராக அப்படிங்கிற வேண்டுதலோட இந்த பாடலை நமக்கு தந்திருக்கிறாங்க. இனி அடுத்து இந்த பதிகத்தினுடைய நிறைவு பாடல், 10வது பாடல். அந்த பாடலிலே இருக்கக்கூடிய சூட்சும விளக்கங்களை எல்லாம் தெளிவாக தெரிந்து கொள்ள அன்பர்கள் தொடர்ந்து வாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.